நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அழகர், அழகர், உன்னால பார்க்க முடியாது, உன்னால பதில் சொல்ல முடியாது, உன் சுண்டு விரல கூட அசைக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் பேசுறத உன்னால கேட்க முடியும். நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டுட்டு இருப்பன்ற நம்பிக்கையில தான் நான் பேசுறேன். நான் இங்க வர வரைக்கும் இப்படி ஒருத்தன் என் வாழ்க்கையில வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. உன்னை முதல் முதல்ல பார்த்தப்ப கூட உனக்கும் எனக்கும் ஒரு விஷயத்துல கூட ஒத்து போகும்னு நான் நினைக்கல. உன்னோட பேசவும் பழக ஆரம்பிச்சப்பவும் கூட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நீ என்னை விட்டு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறதா நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
எப்ப எனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பிச்சது, ஏன் எனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பிச்சது, யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன். எனக்கு அந்த நிமிஷம் ஞாபகத்திலேயே இல்லை. ஆனா உன்னை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது, பிடிச்சது. அந்த உறவுக்கு என்ன பேர்லாம் எனக்கு தெரியல. ஆனா உன்னை எனக்கு பிடிச்சது. என் அண்ணனோட என் குடும்பத்து ஆளுங்களோட இருக்கிறப்போ என் மனசுக்குள்ள இருக்க ஒரு சந்தோஷம், தைரியம், நம்பிக்கை, இது எல்லாமே உன் கூட இருக்கிறப்போ எனக்கு கிடைச்சது. உன்னை பார்த்தாலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், சிரிப்பு வரும். அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல. நான் அதிகமா சண்டை போட்டது உன்னோட தான். அதை விட அதிகமா சாரி சொல்லி சேர்ந்ததும் உன்னோட தான். என் கண்ணு முன்னாடி நிக்காத போன உன்னை துரத்துவேன். ஆனா நீ போன அந்த செகண்ட்ல இருந்து மனசு உன்னை தேட ஆரம்பிக்கும். நீ திரும்பி வரப்போ நான் முகத்தை திருப்பிப்பேன். ஆனா நீ திரும்பி கிளம்புனதுக்கு அப்புறம் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு மண்டைக்குள்ள கொடையும். இந்த கண்ணாம்பூச்சி விளையாட்டுக்கு பேர் சொல்ல தெரியல. ஆனா அந்த தவிப்பு படபடப்பு எனக்கு பிடிச்சிருந்ததுதான் உண்மை. எனக்காக நீ ஒவ்வொன்றும் பண்றப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஒரு இரும்பு கூண்டுக்குள்ள என் மனசை போட்டு அடைச்சு வச்சிருந்தேன். ஆனா அது முரட்டு குதிரையா கதவை முட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. நீ யாருடா? என் அண்ணன் ஃப்ரெண்டா, இல்ல எனக்கே ஃப்ரெண்டா, ரவுடியா, அலப்புற கொடுக்கற சின்ன பையனா, முட்டாளா, புத்திசாலியா, என் மாமா மகனா, என் விரோதி விட்டு பையனா, இல்ல நீதான் இது எல்லாமே வா. என்ன பிடிக்கும்னு நீதான் சொன்ன, என்ன லவ் பண்றேன்னு சொன்ன. என்ன தைரியம் உனக்கு? தைரியத்தை விட நிஜமாவே உன்னை எனக்கு பிடிக்குமா அழகர்? பிடிக்கும்னா எவ்வளவு பிடிக்கும், ஏன் பிடிக்கும், எனக்காக நீ எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்ப, எப்படி? ஆயிரம் கேள்வி எனக்குள்ள இருந்துச்சு. இப்ப எந்த கேள்வியும் இல்ல. உன்கிட்ட சொல்ல வேண்டிய பதில் மட்டும்தான் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. எனக்காக உசுறு கொடுக்குறேங்கிற, நிஜமாவே உனக்கு என்ன அந்த அளவுக்கு பிடிக்குமா? உன் உசுரை விட மேலானவள நான்? சொல்லு, உன் உசுரை விட நான் உனக்கு முக்கியமா? சட்டனை குறுக்க வந்து எனக்கு வந்த ஆபத்தை நீ ஏத்துக்கிட்ட.
நான் என்ன செய்யணும் சொல்லு? நான் என்ன செய்யணும்? உன்னோட முடிவை நீ சொல்லிட்ட, இப்ப நான் என்னோட முடிவை சொல்லணும். நீ எனக்காக இதெல்லாம் பண்ணுன்ற thanks லிஸ்ட தூரம் போட்டுட்டு ஐயோ பாவம்னு உன் மேல பரிதாபப்படாம இப்ப நான் ஒரு முடிவு எடுக்கணும். என்னடா பாக்குற? என் முடிவை தெரிஞ்சுக்க உனக்கு ஆர்வமா இருக்கா? சொல்றேன், என் முடிவை என்னன்னு சொல்றேன். ஆனா இப்படி இல்ல. கண்ணு மொழி, மனசும் முகமும் சேர்ந்து சிரி. அந்த அழகான சிரிப்போட, உன் அழகான கண்ணு நிறைய ஆர்வத்தோட என் முன்னாடி வந்து நில்லு. அப்ப நான் சொல்றேன், அழகர், என்னை ஏமாத்திட்டு நீ எங்கேயும் போக முடியாது. உன்னை படைச்ச அந்த கடவுளே வந்தாலும் சரி, என்னை தாண்டி உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாது. எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. காத்துட்டு இருக்கேன் அழகர், கண்ணு முடிச்சு வா. உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சத்தி, இது வரைக்கும் கோயிலுக்குள்ள சாமி கிட்ட எதுவும் கேட்டு வந்ததில்லை. முத தடவையா உன் மாப்பிள்ளைக்காக சாமி கும்பிட வந்திருக்கப்பா.
நான் எதையும் கேட்கலன்றதை விட நான் கேட்குற மாதிரி ஆத்தா என்னை வைக்கலடா. எல்லாத்தையுமே கேட்காம கொடுத்துட்டு இப்போ இவ்வளோ பெரிய பாரத்தை தூக்கி போட்டுருச்சு.
அவனுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா.
ஆமாம் பூசாரி, அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுண்டா நான் இங்கே இருக்க வேலை எடுத்து குத்தி செத்துக்க வேண்டாம்.
ஏய், வாயை மூடுப்பா. கோயிலில் வச்சு என்ன பேசிட்டு இருக்க?
என் மாப்பிள்ளைக்கு ஒன்றுண்டா நான் கண்டிப்பாக சொன்னதை செய்வேன்.
இப்போ என்னத்துக்கு சாமியை மிரட்டுற? கையெடுத்து கும்பிடு, என் மாப்பிள்ளை உசுரை திருப்பி கொடுன்னு மன்றாடி கேளு. உன் மாப்பிள்ளை உசுருக்கு ஒன்றுமே ஆகாது. ஊர்ல இருக்கிற கோயிலுக்கெல்லாம் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கப்பா. நீ பண்ண தர்மம் உன் மாப்பிள்ளைய கண்டிப்பா காப்பாத்தும்.
பிரதிந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. யார் பேருக்கு நீங்க அர்ச்சனை பண்ணணும்?
அழகர் தனுசு ராசி மூல நட்சத்திரம்.
அழகர் நாமதேசிய மூலா நட்சத்திரே தனுராட்சுஜாதஸ்ய ஆவயோஹோ சர்வே ஜனானாம் ச குடும்பானாம்
அம்மா தாயே, எனக்கும் என் குடும்பத்துக்கும் எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்துருக்க, அம்மட்டையும் கொடுத்துட்டு என் மாப்பிள்ளைய என்கிட்ட பிரிச்சிடாதம்மா. எனக்குன்னு இருக்கிற சொத்து சுகம் ஆஸ்தி அந்தஸ்து மானம் மரியாதை இது எல்லாத்தையும் கூட எடுத்துக்க. என் மாப்பிள்ளைய மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துரு. என் தங்கச்சி உசுரை காப்பாத்துறதுக்காக அவன் உசுரை கொடுக்க துணிச்சிட்டான். என் உசுரை கூட எடுத்துக்க, அவன் உசுரை திருப்பி கொடுத்துரு. இந்த உலகத்தில் எனக்கு இருக்கிற ஒரே நண்பன் அவன் தான். அவனை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத. அவங்க வீட்டு முன்னாடி எங்களை தலைமுனியை வச்சிடாத. நீ தான் ஆத்தா என் மாப்பிள்ளையை திருப்பி தரணும். மாப்பிள்ளை நல்ல வழியாக வந்துட்டா நாற்பது நாள் விரதம் இருந்து உனக்கு நான் தீ மிதிக்கிறேன்.
ஏய் சத்தி, அழாத சத்தி, உன் மாப்பிள்ளைக்கு ஒன்றாகாது, சொன்னா கேளு. நம்ம ஆத்தா இருக்கா, நம்ம எல்லாரும் பாசத்துல உன் மாப்பிள்ளைய கட்டி போட்டிருக்கோம். அதை அறுத்துட்டு அவனால எங்கேயும் போக முடியாதுப்பா.
துர்கா பரமேஸ்வரி நமஹ. ஆஜ்யதீபம் தரிசயாமி. சதமானம் பவதி சதாயு பிரசதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. தனம் தானியம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம் வச்சரம் தீர்க்கமாயு. யாருக்காவது உடம்பு சரியில்லையா?
ஆமாம் சாமி.
ஒன்றும் இல்லை, பிள்ளையாருக்கு ஒரு சூடம் ஏற்றி வச்சுட்டு போங்கோ, அவருக்கு ஒன்றும் ஆகாது, பத்திரமா ஆற்றுக்கு வந்துடுவார். இந்தாங்கோ.
பூசாரி,
சொல்லு சத்தி.
அங்கே போய் இன்னும் கொஞ்சம் திருநீர் வாங்கிட்டு வா.
ஆ சரிப்பா.
அம்மா தாயே, யாருக்காக இல்லைனாலும் சக்திக்காகனாச்சும் அந்த உசுரை திருப்பி கொடுத்துருமா.
அழகர், அழகர்,
என்ன
என்ன அழகர்?
கண்ணு முழிச்சா ஏதோ சொல்கிறேன்னு சொன்னியே, என்ன?
அவர் கண்ணு முடிச்சிட்டாரு,
ஆண்டாளு, கடவுளே.
போய் பாருங்க.
சரிம்மா.
வாங்கப்பா போலாம்.
அழகரு, பரவாயில்லப்பா, பரவாயில்ல. அழகரு, எங்க உசுரே எங்க கையில இல்லடா.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாதுமா. பா, நீங்களா சொல்லலாம்ல.
சொல்லிட்டாலும் என்னை விட அவர் தாண்டா ரொம்ப பயந்தாரு.
என்னப்பா அதெல்லாம்?
இல்லை அழகரு, ஒரு வயசுக்கு அப்புறம் பிள்ளைங்க தான் எங்களுக்கு பலம். எங்களுக்கு எதனால ஒன்றுனா நீங்கள் பார்த்துக்குவீங்கிற தைரியம். ஆனால் உங்களுக்கு ஒன்றுனா எங்களால் தாங்க முடியாதுப்பா.
பா, உங்களெல்லாம் தாண்டி அந்த யமன் என்னை வந்து தூக்கிட்டு போயிடுவானா என்ன?
அது சரி.
அதுவும் ஆறுச்சாமியை தாண்டி வர்றதுக்கு யாருக்கு தெரியும் இருக்கு? இல்லைண்ணா
அழகரு, உனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு எனக்கு தெரியும்டா. ஆனாலும் உன்னை இந்த நிலைமையில பாக்குறப்போ என் மனசு பதறிடுச்சுடா.
என்ன சும்மா சும்மா வெட்டு குத்துன்னு வாயில சொன்னால் மட்டும் போதுமா? இப்படி ஏதாச்சும் நடந்தால் தானே நாளைக்கு வரலாறு நம்மளை பற்றி பேசும்.
இப்படி பண்ண வரலாறு பேசாதடா, ஏசும். என்னங்க அது கொடுங்க.
கருப்புசாமி, நீதான் என் பிள்ளைக்கு துணையா இருக்கணும்.
தெய்வமே.
எம்பிட்டு ரத்தம்டா.
நீ எங்கே பார்த்த?
நீ போட்டிருந்த சட்டையை காட்டினாங்களே.
அது எதுக்கு பொருள் காட்சியில் வச்ச மாதிரி போகிற வரவங்களுக்கெல்லாம் காட்டிட்டு இருக்கிறாங்க?
டேய் அழகரு, நீ பார்த்து சூதானமா நடந்துக்க கூடாதா?
அம்மா, தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுன்னு நினச்சிக்கம்மா. வந்தவன் ரெண்டு இன்ச்சு பெரிய கத்தி கொண்டு வந்திருந்தான் மேட்ரு ஓவராக இருக்கும்.
வாய கழுவுடா.
அப்பயும் பேயா வந்து உங்கள்கிட்ட தான் உருண்டை குழம்பு வச்சு விடுன்னு கேட்டிருப்பேன்.
போதும்டா, இப்படி அபசகுணமா பேசாத.
அம்மா, நீ தான் உன் பாசத்தை என்னை கட்டி போட்டிருக்கியே. அந்த கட்டை பற்றி யாரும் என்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாதும்மா.
டேய், உங்க அண்ணன் இந்த குடும்பத்தோட தைரியம், உங்க அக்கா இந்த குடும்பத்தோட ஐஸ்வர்யம் அமைதியும். நீ இதாண்டா அழகரு, நம்ம குடும்பத்தோட மொத்த சந்தோஷமும். நீ இல்லைன்னா இந்த குடும்பத்தோட மொத்த சந்தோஷமும் போயிடும்டா.
அம்மா, என்னது?
எங்க சந்தோஷமும் துக்கமும் நீ நல்லா இருக்கிறதுலதான் இருக்கு.
நான் பார்த்துக்கிறேம்மா.
வலிக்குதாடா அழகரு?
கொஞ்சம் இருந்துச்சுப்பா. உங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இப்போ ஒன்றும் தெரியல.
அழகரு, நம்ம வேணா பெரிய பிரைவேட் ஆஸ்பத்திரியை பார்த்து சேர்ந்துக்கலாமா?
வேணாம்ப்பா, இங்கேயே நர்ஸெல்லாம் ரொம்ப அழகாக இருக்காங்க.
இவனை பாருங்க.
இல்லை அழகரு, நீ ஒரு அதிசயம் தான்டா.
அதிசயம் இல்லை, அதிரசம் இல்லைப்பா. நல்லா பசிக்குது, கோழி குழம்பு ரெடி பண்ண சொல்லுங்கப்பா.
அழகரு பசிக்குதாடா?
ஆமாண்ணா.
டேய், நீ கோழியெல்லாம் சாப்பிடலாமான்னு தெரியலையே, கேட்டுக்கலாம்.
அம்மா, ரசமாக இருந்தாலும் உன் கையால் வச்சு கொடுமா, அதான் நமக்கு மருந்தே. ஆமாம், அக்காங்க
உனக்காக வேண்டிக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிருக்கா.
கனகு.
டேய், அவ ரொம்ப பயந்துட்டாடா. நாங்க தான் அவளை ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டோம்டா. அழகரு, உன் மேல கைய வச்சவன் யாருன்னு சொல்றா, அவன் கதையை முடிச்சிடுறேன்.
டேய், ஒண்ணு வேணாம்.
என்னம்மா சொல்ற?
டேய், நீ அவனை வெட்டுவ, அவன் உன்னை வெட்டுவான், உன் புள்ள அவனை வெட்டுவான். இப்படி மாத்தி மாத்தி வெட்டிக்கிட்டா எல்லாரும் செத்து போயிடுவோம்டா. இதோட இதெல்லாம் விட்டுடுங்கடா,
அப்போ தப்பு பண்ண உனக்கு தண்டனை?
போலீஸ் பாத்துக்குவாங்க.
அழகரு, பொறுத்தடி போம்டா.
சரிண்ணே.
சரிப்பா, நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நாங்கெல்லாம் வெளியில இருக்கிறோம்.
பா, இங்கே வாங்களேன்.
என்னப்பா? இங்கே பாருடி இவனை, உனக்கு ஒன்றும் ஆகாது ராஜா.
அண்ணே, உன் போனை கொண்ண
என்னடா? இந்தாடா
வாங்க, ஒரு செல்ஃபி எடுப்போம்.
போமா.
அங்கே பாருங்கப்பா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா,
அழகரு,
இந்த ஒரு வார்த்தைக்காக தான்க்கா இம்புட்டு நேரமும் ஏங்கிட்டு இருந்தேன். இப்படி பாசமாக அழகர்னு கூப்பிட்றது நீ ஒருத்தி தானே.
இந்த ஐஸ் எல்லாம் வைக்காத. நான் உன் மேல செம கோவத்துல இருக்கேன்.
ஐயோ, என்னக்கா இப்படி உலக போய் சொல்கிற?
ஏன் நான் கோவப்பட மாட்டேனா?
ம், அதுவும் என்கிட்டலாம் சான்ஸே இல்லை.
இந்த திமிர்ல தான்டா நீ எல்லா தப்பையும் பண்ணிட்டு இருக்க.
அதுக்கு பேர் திமிரு இல்லைக்கா, உன் பாசத்து மேலே உன் தம்பி வச்சிருக்கிற நம்பிக்கை.
ம், போதும் போதும். இந்தா.
என்னக்கா வேண்டுதெல்லாம் பலமாக இருக்கு, என்ன வேண்டிக்கிட்ட?
அப்பா சாமி, கூட பிறந்த தம்பி தான் இப்படி பிறந்துட்டான், அட்லீஸ்ட் பிறக்க போற பிள்ளைங்களாவது மூளையோட கொடுப்பான்னு வேண்டிக்கிட்டேன்.
அக்கா, அழகர் சொக்க தங்கம்க்கா. பாரு, உனக்கு அம்புட்டு புள்ளையும் என்ன மாதிரி பிள்ளையாக தான் பிறக்க போகுது.
டேய், சும்மா விளையாட்டுக்கு சொன்னடா, சாபம்லாம் விட்டுறாதடா.
அக்கா,
ம்,
நான் கண்ணை மூடி கிடந்தாலும் சுற்றி நடக்கிறதெல்லாம் காதில் விழுந்துச்சு.
அப்படியா? என்ன கேட்டுச்சு?
எல்லா சத்தமும் கேட்டுச்சு. யார் யாரோ பேசுகிறாங்க, சுற்றி என்னென்னமோ மிஷின் வைக்கிறாங்க, எல்லா சத்தமும் கேட்டுச்சு. பதில் சொல்ல தான் வாய் வரல. ஒரு கட்டத்தில் நிஜமாகவே செத்துக்கிட்டு போயிடணும்னு பயம் வந்துருச்சு. அப்படி ஒரு வேளை செத்து போகிறதா இருந்தால் கடைசியாக ஒரு தடவை உன் முகத்தை பார்க்கணும்னு தோணுச்சுக்கா. அழகர் கண்ணை மூடுறதா இருந்தா கடைசியாக பார்க்குறது உன் முகமாக தான் இருக்கணும்.
போடா,
அக்கா, இப்போ ஏன் அழுவுற? அதான் அழகர் சேஃபாக ரிட்டன் ஆகிட்டானே.
பேசாத. உனக்கு என்ன, கண்ணு மூடிக்கிட்டு ஹாயா கட்டில படுத்துக்கிட்ட. நாங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும்.
எனக்கு புரியும்க்கா, எனக்கு ஒரு கஷ்டம்னானு என்ன பாடுபடுன்னு எனக்கு தெரியாதா?
தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றியா?
என்னமோ நான் பஜாரில் எவன்டா குத்துவான்னு தேடி தேடி போய் குத்துவான மாதிரி பேசுகிற.
எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு.
அக்கா,
எவனோ எவ்வளோ குத்த வந்தா உனக்கு என்னடா?
கத்தினே உளறிச்சா?
யாரோ சொன்னாங்க. அது எதுக்கு உனக்கு? உனக்கு இது தேவையாடா?
இல்லைக்கா, தான் ஆடாட்டாலும் தான் தசையாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அன்னைக்கு அதை தான் ஃபீல் பண்ணேன்.
ம், அப்புறம்
அவன் கத்தியோட ஆண்டாள் பக்கம் போகிறான். முதல் முறை சிவாஜி மாதிரி கை கால்லாம் துடிக்குது. அப்புறம் கத்தி இறக்கிறதுக்கு முன்னாடி கத்தியை கஜக்கன்னு பிடிச்சிட்டேன். பிடிச்ச கத்தியை கையில் பார்த்தா காணோம். நாலு செகண்ட் லேட்டு, கத்தி வயிற்றுல இருக்குது.
கொஞ்சம் வாய மூடண்டா. இதுல சிரிக்கிறதுக்கு என்னடா இருக்கு? உனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா உன் அக்காவை நீ உயிரோடவே பாத்திருக்க முடியாது.
அக்கா
என்ன மாட்டேன்னு நினைக்கிறியா? அக்கா இல்ல, நீ எனக்கு அம்மா அம்மான்னு நீ சும்மா சொல்றியோ இல்ல நிஜமா சொல்றியோ, என்னை பொறுத்த வரைக்கும் நீ தாண்டா என் மூத்த புள்ள.
தெரியும்க்கா.
பெத்தது தாண்டா அம்மா. உன்னை இடுப்பை விட்டு இறக்கி விடாம சுமந்தது நான். ஒரு பொண்ணு ஒரு பையனை இடுப்புல சுமந்துகிட்டே சுத்துவான்னு என்ன அடையாளமா சொல்லுவாங்க.
நீ எப்ப என் இடுப்புல இருந்து இறங்கி ஓட ஆரம்பிச்சியோ அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் உன்னை என் மனசுல தாண்டா சுமந்துட்டு இருக்கேன்.
அக்கா
உனக்கு ஒண்ணுனா ஆண்டாள் ரெண்டு நாள் கண்ணை கசக்கிட்டு மறந்துட்டு போயிருவா. உன் அக்கா அப்படி இல்லடா, உன் கூடவே வந்து சேர்ந்துருவேன்.
அதான் சரியாயிருச்சுல்ல?
உனக்கு யார் வேணா முக்கியமா இருக்கலாம், எனக்கு நீ தாண்டா முக்கியம். அதை என்னைக்கும் மறந்துடாத.
சரிக்கா.
ஏதாச்சும் செய்யறப்போ நம்ம உசுறு தானே, போனா போட்டுன்னு அசால்ட்டா நினைக்காத. போறது உன் உசுறு மட்டும் இல்லடா, என் உசுரும் தான். அது எப்போ உன் மனசுல இருக்கணும்.
ம்
இத்தனை நாள் உன்னை தூக்கி சுமந்தது இப்படி பறி கொடுக்கறதுக்காடா?
அக்கா, எனக்கு நூறு வருஷம் வாழணும்னு ஆசையாக இருக்குது. எனக்காக இல்லை, உனக்காக, உன் சந்தோஷத்துக்காக. நான் இனிமேல் பார்த்து நடந்துக்கிறேன். உன்னையும் நம்பி ஒருத்தன் கல்யாணம் பண்ண போகிறான், அவனுக்கும் கொஞ்சம் அன்பு மிச்சம் வை. அம்பட்டும் தம்பிக்கு அள்ளி கொடுத்துறாத. அக்கா, நீ இருக்கிறப்ப அந்த ஏமா வந்து என்னை கூட்டு போயிட முடியுமா? அவனை அடித்து ஓட விட மாட்டேன் நீ.